ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்கள் நலமா இருக்கோம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என அனைத்தையும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சந்தாதாரராக மாறாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டு சந்தாதாரராக மாறிவிடுங்கள். உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கிறதுக்கு நீங்கள் பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி இருக்கணும். ஸோ எல்லாருமே ஒரு அதை அழுத்திருக்கீங்களா செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 23ஆம் நாள். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களும் நிறைய பேர் இருப்பீங்க. அவர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாப்பி அனிவர்சரி நண்பர்களே. மேலும் wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது மிதுனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. லாபஸ்தானத்துல குரு, சந்திரன், ராகு ஆகிய மூன்று கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுவது மிகப்பெரிய யோகமான அமைப்பு நண்பர்களே. தனஸ்தானாதிபதி தனகாரகன் லாபஸ்தானத்துல இணைந்து ஒன்றாக காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுகிறது. இந்த தினம் 11 கூடிய செவ்வாயை குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இது எல்லாமே சேர்ந்து நமது மிதுனராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு செல்வ செழிப்பை உண்டாக்கும் நண்பர்களே. அற்புதமான செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் தொட்டது எல்லாமே இன்னைக்கு பணமாகும். அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான பண வருமானங்கள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. இந்த தினம் தன வருமானங்கள் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் எல்லா காரியங்களும் இன்னைக்கு முயற்சித்து பாருங்கள். எந்த காரியத்தை எடுத்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் சர்ப்ரைஸாக அதிகமான பெரிய தொகையை நீங்கள் கையாளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகும். மிக மிக பெரிய தொகையை நீங்கள் இன்றைய தினம் ஹேண்டில் பண்ண முடியுங்க. அந்த மாதிரியான செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுனால பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு வேற லெவலில் அதிகரிக்கும் நண்பர்களே. நல்ல ஒரு செழிப்பான ஒரு நாள். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக உங்களது வியாபாரத்தை வந்து வளர்ச்சியை நோக்கி நீங்கள் செலுத்த முடியும். கரைந்து போன சேமிப்புகள், ஏற்கனவே வச்சிருந்த சேமிப்புகள் எல்லாம் செலவாயிருச்சு அப்படின்னா இப்பொழுது அந்த சேமிப்புகளை மீண்டும் உருவாக்கி அதை விட பெருசாகவே சேவிங் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகிறது. எனவே செலவுகளை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக சேமிப்புகள் கண்டிப்பாக உயரும் நண்பர்களே. உங்க பெற்றோர்கள் வழியில, அம்மா அப்பா வழியில உங்களுக்கு இன்னைக்கு அதிகமான அன்பு, பாசம், பிரியம் எல்லாமே கூடக்கூடிய யோகம் இருக்கிறது. அதுவும் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வேற லெவல்ல எதிர்பார்க்காத அளவுக்கு சர்ப்ரைஸான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய வளர்ச்சி காரணமாக சந்தோஷம் உங்களுக்கு வியாபாரிகளுக்கு இன்னும் அதிகரிக்கும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் வீடு வாகனங்களை வந்து பராமரிக்கக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். உங்க வீட்டை வந்து பராமரிக்கிறது போன்ற வேலைகளில் இன்னைக்கு அதிகமாக ஈடுபடுவீங்க நண்பர்களே. நல்ல நல்ல குட் நியூஸ் வந்து உங்க நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். எனவே அதன் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. உங்க குழந்தைகள் என்ன யோசிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்கள் புரிந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. எனவே குழந்தைகளுடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து செயல்படக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. மாணவர்களுக்கு இன்றைய தினம் அதிகமான கல்வி வெற்றிகளை பெற முடியும். எந்த தேர்வாக இருந்தாலும் சிறப்பாக எழுதி பாஸ் பண்ணக்கூடிய நல்ல மனநிலையில் இன்னைக்கு இருப்பீங்க. கல்வி முன்னேற்றம் வெகு சிறப்பாக இருக்கு நண்பர்களே. நீங்கள் பொதுவாகவே என்ன காரியங்கள் நினைச்சாலும் சரி, அந்த காரியங்கள் எல்லாமே சிறப்பாக கைகூடி உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்தி தரும். எனவே நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சூழ்நிலை அமையும் நண்பர்களே. வியாபாரத்தை வந்து பெருசாக்கணும் அப்படின்னா உங்க வியாபாரத்தை வந்து விரிவுபடுத்தக்கூடிய யோகம் இருக்குங்க. சின்ன கடையாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசாக மாற்றுறதுக்கான, வியாபார விரிவு செய்யறதுக்கான அனைத்து முயற்சிகளும் சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறது. எனவே வியாபாரத்தை நீங்கள் கண்டிப்பாக பெருசாக மாற்ற முடியும். நீங்கள் நினைத்தபடி வியாபாரத்தை நீங்கள் கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நாள் என்ற தினம். நிறைய விஷயங்களை இன்னைக்கு புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். புதிய முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு தேவையான அனுகூலமான நல்ல சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்களது சகோதர சகோதரிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவும் இன்னைக்கு உங்களுக்கு பக்கபலமாக பக்காவாக இருக்கும் நண்பர்களே. நீண்ட தூரமாக பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா அந்த மாதிரியான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. எனவே பயணங்களுக்கான நல்ல முயற்சிகள் சிறப்பாக கைகூடும். பயணங்களை நீங்கள் மேற்கொண்டு சிறப்பான நல்ல லாபத்தையும் நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது நண்பர்கள் மூலமாக நல்ல தகவல் கிடைக்கும். வீடு வாகனங்கள் எல்லாத்தையும் பராமரித்து சிறப்பாக இயக்குவீங்க. நல்ல ஒரு அன்பு குடும்பத்தில் இருக்கும் நண்பர்களே. குடும்பத்துல உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. தொட்டகாரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக நடக்கும். இன்றைய தினம் அலுவலக பணியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு நண்பர்களே. திருமணம் இன்னைக்கு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா விரைவிலேயே உங்கள் இல்லத்துல வந்து திருமணம் நடத்துறதுக்கான நல்ல ஏற்பாடுகளை உங்களால் செய்து கொள்ள முடியும். எனவே சுபகாரியங்களுக்கான முயற்சிகளை தயங்காமல் இன்றைய தினம் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையும் நல்ல ரொமான்ஸ் மிக்க சிறப்பான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. காதலருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிடலாம். ரொமான்டிக்கான நினைவுகள் இன்றைய தினம் வந்து உங்களுக்கு மனசுல வந்து ஆக்கிரமித்து காணப்படும். எனவே ரொமான்ஸ் மிக்க ஒரு அற்புதமான ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்றைய தினம் மற்றவங்களை சார்ந்து இருக்கிறத விட நீங்க உங்க சொந்த முயற்சி மற்றும் உழைப்பை சார்ந்திருந்தால் உங்க வாழ்க்கையை மாத்திக்க முடியுங்க. நடைமுறைக்கு ஒத்து வராத திட்டமிடல் வந்து இன்னைக்கு மேற்கொள்ளக்கூடாதுங்க. ப்ராக்டிக்கலாக இன்னைக்கு நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணால் உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் அதிகமாக கிடைக்கும். இன்றைய தினம் உடல் தகுதியை வந்து பராமரிக்கக்கூடிய வகையில நீங்க ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கலாம். உடற்பயிற்சி செய்யறது, ஜிம்முக்கு போகிறது போன்றவற்றை நீங்கள் தாராளமாக செய்யலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விளையாட்டில் நீங்கள் கலந்துக்கிறது மூலமாக அதிகமான நல்ல ஒரு ஜாலியான மனநிலை உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் ஆஃபீஸில் பர்மிஷன் போட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்து உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க நண்பர்களே. மன அமைதி கிடைக்கும். இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவது கண்டிப்பாக உங்களுக்கு சிறந்த நாளாக இன்றைய தினத்தை மாற்றித்தர நல்ல ஒரு வாய்ப்பு உருவாக்கும். உங்களது மனம் குறைந்த உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் அதிகமான நேரத்தை சிறப்பாக செலவிட முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உற்சாகமான ஒரு நாள்ங்க. இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று சில்வர் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையும். மேலும் நம்பர் 4, நான்காம் நம்பரை நீங்கள் பயன்படுத்தலாம். இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் 4 இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு பெற்றோர்கள் வழியில் நல்ல ஒத்துழைப்பு உண்டு. அம்மா அப்பா எல்லாமே உங்களுக்கு தேவையான சப்போர்ட்டை கரெக்டான நேரத்தில் கொடுப்பாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு நிறைந்த நாளுங்க. குழந்தைகளோட எண்ணங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்கள் செயல்பாடுகளை மாற்றிக்கிட்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே குழந்தைகளுடைய எண்ண ஓட்டங்கள் புரியும், பெற்றோர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள். பெற்றோர் மகன் அல்லது மகள் உறவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஒத்துழைப்புகள் நிறைந்த நாள். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு சாதகமான நல்ல அனுகூலமான சூழ்நிலை உண்டுங்க. வியாபாரத்தில் உங்களுக்கு இன்னைக்கு பெருசாகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்கள் வியாபாரத்தை வந்து நல்லா விரிவுபடுத்த முடியும், எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு மூலமாக அமையும். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்களது தொழிலை நீங்கள் பெருசாக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கை கொடுங்க. மேலும் நீங்கள் நினைச்ச காரியங்கள் பெரும்பாலானவை கண்டிப்பாக கைகூடும். எனவே காரியங்கள் அதிகமாக ட்ரை பண்ணி பாருங்க. தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு நாளுங்க. நல்ல அனுகூலம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது வியாபாரத்துல. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு ரொம்ப தூர பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளணும், தொலைதூர பயணங்கள் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த லாங் ட்ரிப்புக்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்கு. சகோதர சகோதரிகளின் ஆதரவு பெருகும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கல்வி முன்னேற்றம் மற்றும் ஆதரவுகள் மிகுந்த ஒரு அற்புதமான பயணங்களுக்கான வாய்ப்புகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.